Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய படைத்துறை தலைமையகமாகிய பென்டகனை விட 10 மடங்கு மிக பிரமாண்டமான படைத்துறை தலைமையகத்தை சீனா அமைத்துக் கொண்டிருக்கின்ற இரகசியம் சட்டலைட் படங்கள் மூலமாக அம்பலமாகி இருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு நடுப்பகுதியில் சீனா இதை ஆரம்பித்திருக்கின்றது என்றும் மிக விரைவாக பணிகள் நடைபெறுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனுடைய பெயர் பெய்ஜிங் மிலிட்டரி சிட்டி என்று அழைக்கப்படுகின்றது. சீனாவினுடைய தலைநகர் பெய்ஜிங்கிற்கு மேற்கு புறமாக ஒன்றல்ல இரண்டல்ல 9 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த பிரம்மாண்டம் உருவாகி கொண்டிருக்கின்றது. சீனா தொட முடியாத, இனி யாரும் வெல்ல முடியாத உலகத்தின் ஒரே ஒரு ஈடிணை இல்லாத வல்லரசாக மாற வேண்டும் என்கின்ற கனவுகளை நோக்கி மற்றவர்களிடம் வாய் சவுடால் விடாமல் பகை கொள்ளாமல் மிக வேகமாக கருமத்தில் கண்ணாக முன்னேறி கொண்டு இருப்பதை அமெரிக்க ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இதன் மூலமாக அமெரிக்காவிற்கு சீனா மிகப்பெரிய எச்சரிக்கையை விடுத்திருப்பதாகவும் அந்த செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. டென்மார்க்கினுடைய தொலைக்காட்சி சேவை TV2வினுடைய ஆசிய பிராந்திய செய்தியாளர் காஸ்பர் விச்மனுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. படைத்துறைக்கு ஒதுக்கப்படும் பட்ஜெட்டில் அமெரிக்கா சீனாவை விட அதிகமான பணத்தை ஒதுக்குகின்ற நாடு என்பது உண்மைதான். ஆனால் சீனா இப்பொழுது அதையும் முந்தி செல்வதற்கான திட்டத்தை தன்னுடைய அடிமனதில் வைத்து செயற்பட்டிருக்கின்றது என்பதை இந்த சட்டலைட் படங்கள் அம்பலத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றன. படைத்துறை ஆய்வாளர் கெமிலா ட்ரீனா நியூரப் சோன்சன் இது பற்றி கூறுகின்ற பொழுது, சீனா தன்னுடைய பிராந்தியத்தில் தனக்கு ஈடு இணை யாரும் இல்லை என்கின்ற நிலையை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கின்றது. சீனா கூறுகின்றது, 4000 வருடங்களுக்கு முன்னர் தென் சீன கடல் பகுதி சீன சக்கரவர்த்திகளுக்கே சொந்தமாக இருந்தது. பாரம்பரிய கதைகளின் படி, புராண கதைகளின் படி இது தமக்கே சொந்தம் என்று கூறுகின்றது. இதனால் சீனாவிற்கு எதிராக பிலிப்பைன்ஸ், ஜப்பான், தென்கொரியா, ஆஸ்திரேலியா, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளை இணைத்து அமெரிக்கா ஓர் அணியை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஜப்பானும் இதில் இணைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்தாலும் கூட சீனாவிற்கு முன்னால் இவர்கள் ஒன்றுமே இல்லை என்று போகக்கூடிய அளவிற்கு சீனா தன்னுடைய பிரம்மாண்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. சீனா தன்னுடைய பிராந்திய பலத்தை எந்த விதமான கூட்டுக்கள் சேர்வதனாலும் தந்திரங்களினாலும் அதிநவீனங்களினாலும் உடைக்க முடியாத அளவிற்கு மிக பிரமாண்டமாக உறுதி பெற வேண்டும் என்பதை தன்னுடைய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மத்திய கமிட்டியில் பேசியிருக்கின்றது என்பதன் வெளிப்பாடாக இது இருக்கின்றது. எப்படி பிரிக்ஸ் அமைப்பை குலைப்பதற்கு அமெரிக்கா முயற்சி எடுத்து பிரிக்ஸ் அமைப்பு புதிய நாணயத்தை உருவாக்குமாக இருந்தால் வரிகள் கூடும் 100% என்று மிரட்டி வருகின்றதோ, அதுபோல அமெரிக்கா பசிபிக் பிராந்தியத்தில் உருவாக்கி வருகின்ற அணியை அதே பாணியில் குலைக்க தொடங்கி இருக்கின்றது சீனா என்பது இதனுடைய கருத்தாகும். பைனான்சியல் டைம்ஸ் இது பற்றி கூறுகின்ற பொழுது மிகப்பெரிய அளவில் பணிகள் நடைபெறுவதாகவும் இதனுடைய சட்டலைட் படத்தை வெளியிட்ட அந்த ஊடகம் 4 கிலோமீட்டர் அகலத்தில் இந்த வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறுகின்றது. அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசியில் அமைந்திருக்கும் சீன தூதராலயத்தினுடைய சீன தூதுவரிடம் இது பற்றி கேட்டபொழுது அவர் விளக்கங்களை தரவில்லை. ஆனால் சீனா யாருக்கும் எதிராக போர் நடத்தும் ஒரு நாடல்ல, ஆனால் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை சீனா முன்னெடுக்கின்றது என்று மட்டும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் என்னென்ன நவீன ஆயுதங்கள் அமையப் போகின்றன என்பது சரியாக தெரியவில்லை. இன்று AI தொழில்நுட்பத்தில் சீனா அமெரிக்காவை முந்தி செல்லுகின்ற அளவிற்கு டீப் சீக் என்பதன் மூலமாக முன்னேறி இருக்கின்றது. எனவே சீன ராணுவம் அதி உன்னதமான AI தொழில்நுட்பத்துடன் இந்த இடத்தில் அமர்கின்ற பொழுது இதனுடன் ஒப்பிட்டால் 10ல் 1 மடங்குதான் அமெரிக்காவினுடைய பென்டகன் என்று கூறப்படுகின்றது. எனவே பென்டகன் இதை பார்த்து வியக்கக்கூடிய வகையில் இந்த காரியத்தை சீனா செய்து கொண்டிருக்கின்றது. எப்படி சோவியத் ரஷ்யாவும் அமெரிக்காவும் பனிப்போர் காலத்தில் மற்றவர் தாக்கி விடுவாரோ என்ற அச்சத்தில் தங்களுடைய இராணுவ பலத்தை அதிகரித்துக் கொண்டு சென்றனவோ அது போன்ற ஒரு பனிப்போர் மனோநிலை அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் ஆரம்பித்திருப்பதனுடைய வெளிப்பாடுதான் இது என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். கடந்த 10 வருட காலமாக சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் நல்லுறவு சீராகவே இல்லை. இது தொடர்ந்து மோசமடைந்து கொண்டு செல்வதனால் இவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் நம்புவது போல நடித்து கொண்டே சமகாலத்தில் நம்பாமல் இருப்பதற்கான வேலைகளையும் செய்து கொண்டே செல்வதனால் இவர்கள் இருவருக்கும் தங்கள் உறவு சரியா தவறா என்பது தெரியாத குழப்ப நிலை இருப்பதே இத்தகைய செயல்களினுடைய வெளிப்பாடு என்பது நோக்கர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்கா 80 அணுகுண்டுகளை தாங்கிய நீர்மூழ்கி கப்பலை தென்கொரியாவிற்கு அருகே நிறுத்தி வைத்திருக்கின்றது. ஏனென்றால் வடகொரியா திடீரென தென்கொரியாவை அணுகுண்டு மூலமாக தாக்கினால் பதிலடி கொடுப்பதற்கும் வடகொரியாவை உடனடியாக துடைத்தறிந்து விடுவேன் என்று ஜோ பைடன் கூறியிருந்த கருத்துக்களும் இதில் அடங்குகின்றது. இந்த அணுகுண்டு தாங்கிய கப்பல் வடகொரியாவிற்கு மட்டும்தான் ஏவ வேண்டும் என்று சொல்வதற்கு இல்லை, இது சீனாவிற்கும் ஆபத்தானது என்பதை சீனா அறியும். எனவேதான் சீனா இந்த விவகாரத்தில் முன்னணியில் நிற்கின்றது. சீனாவினுடைய கடற்படை அமெரிக்க கடற்படையை விட மிக பெரியது என்பது இங்கு கூர்ந்து கவனிக்கத்தக்கது. சீனா இந்த அதிரடி போக்கை நோக்கி செல்லும் என்று தெரிந்து இதுவரை காலமும் மற்ற நாடுகளுடன் இணைந்து வெளிநாடுகளில் போருக்கு செல்ல மாட்டேன் என்று இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஈடுபட்டு அணுகுண்டுகளை ஏந்தி அழிந்து போன ஜப்பான் போரே வேண்டாம் என்று இருந்தது.
ஆனால் மரம் அப்படியே இருந்தாலும் காற்று அதன் மீது வீசினால் மரம் ஆடத்தான் செய்யும் என்கின்ற நிலையில் இப்பொழுது ஜப்பான் தன்னுடைய இராணுவத்திற்கு மிகப்பெரிய பணத்தை ஒதுக்கியது மட்டும் அல்லாமல் இனிமேல் சர்வதேச போர்க்களங்களிலும் ஜப்பான் இறங்கும் என்று கூறியிருப்பதானது சீனாவால் வருகின்ற பசிபிக் பிராந்திய ஆபத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை. அதேவேளை அமெரிக்க படைகளும் ஜப்பானில் இருக்கின்றன. 60,000 பேருக்கு மேல் இருப்பதாக கூறப்படுகின்றது. இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஜப்பானுடன் இணைந்து போர்க்களத்தில் நின்றது ஜெர்மனி. ஜப்பானை போலவே ஜெர்மனியும் அணுகுண்டை உருவாக்காமல் போர்க்களங்களில் இருந்து ஒதுங்கி இருந்தாலும் இன்றைய உலகில் இனி அப்படி இருக்க முடியாது. ரஷ்ய அதிபர் ஜெர்மனியை தாக்கலாம் என்கின்ற எச்சரிக்கையும் கூட இருக்கின்றது. ஐரோப்பாவை தாக்க வருகின்ற ரஷ்ய அதிபர் முதல் முதலாக தாக்கக்கூடியது ஜெர்மனி தான் என்றும் கருதப்படுகின்றது. ஏனென்றால் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் ஜெர்மனி தோல்வியடைந்ததாக கூறப்பட்டாலும் இன்று பார்க்கின்ற பொழுது தோல்வியடைந்தது ரஷ்யாவும் பிரிட்டனும் தான் என்று கூறக்கூடிய அளவிற்கு ஜெர்மனியினுடைய பொருளாதாரம் பலமாகவும் அந்த நாடு மிகவும் சிறப்பாகவும் இருக்கின்றது. எனவே பூக்களை ஜெர்மனியில் உறுத்திவிட்டு நார்களுடன் வெற்றி முழக்கமிட்டிருக்கின்றோம் என்பதை ரஷ்யாவும் பிரிட்டனும் சிந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதே இவ்வாறான ஒரு கருத்தை அவர்கள் முன்வைப்பதும், ஜெர்மனி தன்னுடைய இராணுவத்தை நவீனமயப்படுத்த 100 பில்லியன் யூரோக்களை உடனடியாக ஜெர்மனிய சான்சலர் ஒதுக்கி இருப்பதும் இந்த போர்க்கோலங்களினுடைய அடையாளமாக இருக்கின்றது. ஆயுதங்களே பாதுகாப்பென்று செல்லுகின்ற இவர்கள் இந்த ஆயுதங்களினால் வரக்கூடிய ஆபத்து எங்கே எப்பொழுது தொடங்கும் என்பது இவர்கள் யாருக்குமே தெரியாது. இதனால் வரப்போகின்ற இறுதி விளைவு எங்கே எப்படி முடிய போகின்றது என்பதும் இவர்கள் யாருக்குமே தெரியாது. எனவே எந்த முடிவென்று தெரியாமல் இந்த வழியில் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தை அமைதியாக வைத்திருக்கக்கூடிய வழியில் சென்றால் என்ன முடிவு வரும் என்பதை அறிந்து கொள்ள முடியாத நிலையில் ஒருவர் மீது ஒருவர் சந்தேகம் மிக்க நிலைக்கு இவர்கள் சென்றதற்கான காரணம் இவர்களுடைய நாடுகளினுடைய பாடசாலை கல்வியினுடைய தரம், விஞ்ஞானத்தை மட்டுமே நம்பிய இன்றைய வாழ்க்கையினுடைய நிலை போன்றவை இந்த அபாயமான நிலைக்குள் இவர்களை தள்ளி இருக்கின்றது. சீன அதிபரை பொறுத்த வரையில் தமது இராணுவம் யாரிடமும் தோற்கக்கூடாது என்பது முதல் நிபந்தனை. இரண்டாவது, உலக தரமிக்க இராணுவமாக தங்களுடைய இராணுவம் இருக்க வேண்டும், அதில் ஓட்டை ஒடிசல் இருத்தல் கூடாது. மூன்றாவது, தம்மை விட ஒரு பெரிய தொழில்நுட்பம் இன்னொரு நாட்டிடம் இருந்து அந்த தொழில்நுட்பத்தினால் தாங்கள் தோற்றுவிட்ட நிலை வரக்கூடாது. உதாரணமாக குடியேற்ற நாடுகளை கைப்பற்ற வந்த பொழுது போர்த்துகேயர் பீரங்கிகளுடன் வந்த பொழுது அவர்களுடன் எதிர்த்து வாளுடன் சண்டையிட்டு தோல்வியடைந்த மன்னர்களைப் போல இருக்கக்கூடாது என்பது இதனுடைய கருத்தாகும். எனவே சீனா தன்னை நவீனமயப்படுத்துவதன் மூலம்தான் அடுத்த கட்ட போர்க்களங்களுக்குள் இறங்கும். அதற்கான விரைவான தயாரிப்பு வேலைகளில் சீனா ஈடுபட்டிருக்கின்ற காரணத்தினால் உலகத்தில் ஒருவரை மற்றவர் நம்ப முடியாத சந்தேகம் மிக்க உலகம் இருப்பதனால் இத்தகைய காரியங்கள் நடைபெற்றுக் கொண்டு செல்லுகின்றன. இந்த இராணுவத்திற்காக ஒதுக்குகின்ற பணமானது நாடுகளில் பணவீக்கத்தை ஏற்படுத்தி விலை உயர்வை ஏற்படுத்தி ஏழைகள் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்பதை ஏழைகள் கண்டுபிடிக்க வேண்டியதும் அவசியமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.